Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வியை பார்க்கறதுக்காக வசந்தியும் செல்லப்பாண்டியும் வீட்டுக்கு வாராங்க. அவங்க ரெண்டு பேரும் வரத மலர் பார்த்துட்டு, வாங்கம்மா வாங்கப்பா உட்காருங்க, என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் வசந்தி கிட்ட கேட்கவும், அது ஒன்றும் இல்லை மலரு, எல்லாம் நல்ல விஷயந்தான். தமிழுக்கு இப்போ 5வது மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. 5வது மாதம் நம்ம சைடில் இருந்து வளையல் போடணும்ல, அதே மாதிரி இன்னும் 2-3 நாளில் 6வது மாதம் பிறக்க போகுது. அதனால் இப்போ இருந்தே தமிழ் கை நிறைய வளையல் எல்லாம் போடணும். அதுக்கப்புறம் 7வது மாதம் இல்லைன்னா 9வது மாதத்தில் பெருசாக வளைகாப்பு வச்சுக்கிருவோம். இப்போதைக்கு சின்னதாக நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்கள் மட்டும் வச்சு தமிழ் கையில் வளையல் போடணும்ல, அதுக்காகத்தான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி மலர்கிட்ட சொல்லவும், சரிங்கம்மா நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் அம்மாச்சியை கூட்டிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரு வசந்தி கிட்ட சொல்லவும், ஆ சரி புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா வசந்தியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா தமிழும் காலேஜ் போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வாராங்க. இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் வந்திருக்கிறத பார்த்துட்டு, எம்மா எப்பா வாங்கம்மா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்க, எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வசந்தி கிட்ட கேட்கவும், அது ஒன்றும் இல்லடி, உன் வளகாப்புக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி தமிழ் கிட்ட சொல்லவும், வளகாப்பா 5 மாசம்தான் நடக்குது, என்ன 5வது மாசத்திலேயே வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வசந்தி கிட்ட கேட்கவும், அடியே 5வது மாசத்துல பிறந்த வீட்டில இருந்து வளையல் போடுவாங்க, அதை சின்னதா ஒரு வளகாப்பு மாதிரி பண்ணுவாங்க, அதே மாதிரி வசதி இருந்தா அதை பிரம்மாண்டமா பண்ணுவாங்க, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வளையல் போட்டு உனக்கு பூவு பொட்டு பலகாரம் பழம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா நம்ம வீட்டு ஆளுக முன்னாடி மட்டும் பண்ணலாம்னு நினைச்சோம், அதான் வரும்போதே எல்லாம் வாங்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் செல்லப்பாண்டியும் தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தாவும் தமிழ்ச்செல்விய பார்க்க வாராங்க. இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் வந்திருக்கிறத பார்த்துட்டு, வா வசந்தி வா செல்லப்பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், வாங்கம்மா வாங்க, என்ன மலர் சொன்னா தமிழ்ச்செல்விக்கு வளகாப்பு பண்ண போறீங்களாம்ல, அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வசந்தி கிட்ட கேட்கவும், ஆமாம்மா எங்க வசதிக்கு ஏத்த மாதிரி பண்ணலாம்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், அது என்ன உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி, அவ வயிற்றுல வளர்றது எங்க வீட்டு வாரிசு, அமைச்சர் ராஜாங்கத்தோட பேர பிள்ளைக, அவங்களோட வளகாப்ப இப்படி சும்மா சாதாரணமா பண்ண முடியுமா? நான் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லி பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ண சொல்றேன். இந்த ஊரே மெச்சுற அளவுக்கு வளகாப்பு நடக்கணும். 5வது மாசம் வளகாப்பு மாதிரியே இருக்கக்கூடாது. எல்லாரும் மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி அப்படி நடக்கணும். அதை நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன். இப்ப நீங்க வந்ததுக்காக உங்களோட ஆசைக்காக வேணா தமிழ்ச்செல்விக்கு நீங்க வளையல் போட்டு போங்க, அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்விக்கு பிரம்மாண்டமா வளகாப்பு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஏம்மா நீங்க பண்றது சரிதான், ஆனா எங்களோட ஆசைக்காக இப்ப மாப்பிள்ளையையும் தமிழையும் உட்கார வச்சு நீங்க சம்மந்தி சம்மந்தி அம்மா அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப தமிழ்ச்செல்விக்கு வளையல் போட்டு சின்னதா வளகாப்பு மாதிரி எங்க வீட்டு சைடுல இருந்து பண்ணிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், சரி வசந்தி, உன் ஆசைப்படி இப்போ உன் மகளுக்கு பண்ணிக்க, ஆனா இன்னும் 2-3 நாள்ல தமிழ்ச்செல்விக்கு பிரம்மாண்டமான வளகாப்பு நடக்கும், எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, என்ன அம்மாச்சி நீங்க என்னமோ நான் அந்த வீட்டு மருமக மாதிரி பிரம்மாண்டமா வளகாப்பு நடக்கும்னு சொல்றீங்க, கோர்ட்ல கேஸ் நடக்கிறதையே மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், கேஸ் என்னடி கேஸு, பொல்லாத கேஸு, அது பாட்டுக்கு நடந்துட்டு போகட்டும், கேஸ் முடிகிற வரைக்கும் நீ இந்த வீட்டு மருமக தான், என்ன புரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரி அம்மாச்சி நீங்க இப்படி வளகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுவேன்னு சொல்றீங்க, இதுக்கு மாமா சம்மதம் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அவன் என்னடி சம்மதம் சொல்றது, இந்த வீட்டு சின்ன மருமகளுக்கு நான் வளகாப்புக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா நல்லா வீராப்பா பேசிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு கொண்டு வந்த வலையில வசந்தியும் செல்லப்பாண்டியும் போட போகையில, அம்மா மாப்பிள்ளைய வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அப்பத்தா கிட்ட சொல்லவும், தனம் போய் சேதுவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. உடனே தனமும் வந்துட்டு வெளியே வாராங்க. அங்க சேது உட்கார்ந்துருக்காரு. மாமா அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், ஆமா நான் பார்த்தேன், என்ன அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது தனத்துக்கிட்ட கேட்குறாரு. இல்லை மாமா, அக்காவுக்கு இப்ப 5வது மாசம் நடக்குதுல்ல, அதனால அம்மா வளையல் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீங்க தான் அக்கா கையில போட்டு விடணும்னு சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் உள்ள வரீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சேதுவை கூப்பிடவும் அதை நீங்களே போட்டுக்கோங்க, நான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பட்டும் படாம பேசவும், என்ன மாமா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் மாசமா இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுவாங்க, அவங்க கை நிறைய வளையல் போட்டிருந்தா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனாலதான் மாமா வளையல் போட கூப்பிடுறாங்க, வாங்க மாமா, எனக்காக வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சேதுவை கூப்பிடவும் சேதுவும் பார்த்தா வேற வழி இல்லாம சரி வாரேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சேது வாராரு. சேது வந்ததுமே இங்க சேதுவை உட்கார சொல்றாங்க. மாப்பிள்ள தமிழ் பக்கத்துல சேர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி தயங்கி தயங்கி சொல்லவும் சேதுவும் பார்த்தா ஒண்ணுமே சொல்லாம உட்கார்ந்துறாரு. ரெண்டு பேத்துக்கும் பார்த்தா சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டு இங்க வசந்தி வந்துட்டு தமிழ்ச்செல்விக்கு வளையல் போட்டு விடுறாங்க. மாப்பிள்ள தமிழ்ச்செல்வி கையில இந்த வளையல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சேதுகிட்ட வளையலை கொடுக்கவும் சேதுவும் பார்த்தா அந்த வளையலை வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்காரு. இத அப்பத்தா பார்த்துட்டு, ஐயா சேது வாங்கியா, அவங்க வளையல் தானே போட சொல்றாங்க, அதுக்கு போட்டு ஏன் சேது இப்படி குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க, வாங்கி போட்டு விடியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் சேதுவும் பார்த்தா இவங்க எல்லாரும் நம்மளை தமிழ்ச்செல்விக்கு வளையல் போடாம விடமாட்டாங்க அப்படின்னு சேது மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வசந்தி கிட்ட இருந்து அந்த வளையலை வாங்கி தமிழ்ச்செல்வி கையில போட்டு விடுறாரு. சேது தமிழ்ச்செல்விக்கு வளையல் போட்டு விடவும் இங்க தமிழுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவரு வளையல் போடவும் தமிழ் வந்துட்டு ரெண்டு கையையும் காதுகிட்ட ஆட்டி அந்த வளையல் சத்தத்தை கேட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அப்பத்தா, வசந்தி, செல்லப்பாண்டி எல்லாரும் தமிழுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு விட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க.